Hello, what's your name? உங்க பேர் என்ன? ஆமினா மிஃப்லாவா?
Amina Minha.
Amina Minha, super. Okay, நல்லா என்ஜாய் பண்ணுங்க என்ன. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi viewers, welcome to Kayal Vision. Kayal Visionல வந்து சில நல்ல நல்ல விஷயங்களை தான் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். அதன் மூலம் நிறைய பிரயோஜனங்களும் இருக்கு. சும்மா கமர்ஷியலா இல்லாம, என்டர்டைனா இல்லாம, வாழ்வியலுக்கு தேவையான நல்ல விஷயங்களை தான் நம்ம வந்து எப்பவுமே போர்ட்ரேட் பண்ணுவோம். அந்த அடிப்படையில நம்முடைய நண்பர் கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க அற்புதமான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது சக்சஸ் ஆயிட்டு வர்றதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காலகட்டத்துல, இன்னைக்குள்ள காலகட்டங்களை பாத்தீங்கன்னா, கிட்ஸ், குழந்தைகள் ஒரு வயசுல இருந்து மூணு வயசு, மூணு வயசுல இருந்து முப்பது வயசு ஆனாலும் சரி, அதை கிட்டுன்னு சொல்ல முடியாது, அவங்க கிட்டு கிடையாது. அப்ப அத்தனை வயசு வரைக்கும் இன்னைக்கு ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறது செல்போன். இந்த செல்போன்லயே மூழ்கிடுறாங்க. படிப்பு பாழா போகுது, ஓதுல பாழா போகுது, ஏன்னா தாய் தந்தையர் மேல பாசம் குறையுது, தாத்தா பாட்டி அம்மா அக்கா குடும்ப உறவுகளை பேண முடியாத ஒரு சூழ்நிலை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சனியை முடிச்ச செல்போன். நன்மையை விட தீமை தான் அதுல ஜாஸ்தியா இருக்கு. சோ அந்த நன்மைகளை மட்டும் நம்ம தக்க வைக்கணும்னா இது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த செல்போன்லயே மூழ்கி கிடக்கக்கூடிய பிள்ளைகள் எப்ப பாரு சதா செல்போன். ஒன்றரை வயசு குழந்தைக்கு செல்போனை காட்டி தான் சோறு ஊட்டுறோம். அன்னைக்குள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருந்தாங்க, நல்ல கதைகளை சொல்லி கொடுத்தாங்க, நீதி கதைகள், அது மாதிரி வாழ்வியலுடைய தத்துவங்களை அழகான அழகான கதைகளாக, சின்ன சின்ன குட்டி கதைகளாக, அதுல வந்து ஒரு நீதி இருக்கும், ஒரு நீதி இருக்கும், அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தாத்தா பாட்டி மாதிரிலாம் ஓரம் கட்டியாச்சு. பாதி பேர் ஹோம்ல இருக்காங்க, பாதி பேர் அமெரிக்காவுக்கு கூட்டு போய் ஆயா வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்படித்தான் இருக்காங்க. அவங்களுக்கு எங்க கதை சொல்ல நேரம் இருக்கு? கதை கேட்கறதுக்கு பிள்ளைக்கு நேரமா இருக்குன்னா அதுவும் இல்லை. சோ இந்த ஒரு காலகட்டத்துல இப்பேற்பட்ட ஒரு நவீன சூழல்ல இறுக்கமான சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். இதுக்கு என்ன மாற்று வழி? அந்த மாற்று வழியை தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம வந்து சாதாரணமா பிள்ளைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குற காசு கூட இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு பொம்மை வாங்கி கொடுக்குறோம். இது ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிட். அந்த கிட்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து வகையான ஆக்டிவிட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ நிறைய சேனல்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே மேற்கத்திய கலாச்சாரத்தோட இணைஞ்சிருக்கு. ஆடல் பாடல், அப்புறம் வந்து கன் ஷூட் பண்றது, ஏன்னா ஒருத்தனை கொலை செய்யறது, இல்லைன்னு சொன்னா வந்து விளையாட்டுகள், மெய் மறந்து தன்னிலை மறந்து அந்த குழந்தை வந்து அந்த உலகத்துக்குள்ளேயே போயிருது. இந்த உலகம் அம்மா அப்பா தெரியாம போயிருது, பாட்டி தாத்தா தெரியாம போயிருது.
பாருங்க, சாப்பிடும்போது அந்த புள்ள வந்து என்ன சாப்பிடுதுன்னே விளங்காது. ஏன்னா அம்மா ஊட்டிட்டே இருப்பாங்க, பாரு பாரு பாருன்னு ரைம்ஸை போட்டு காட்டி ஆஹ் யானை வருது பூனை வருதுன்னு சொல்லி காட்டிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அந்த புள்ள சுவைத்து திங்கக்கூடிய உணவு என்ன உணவுன்னே தெரியாம போகும். அதே சமயம் அதெல்லாம் இல்லாம அந்த காலத்துல நிலா நிலா ஓடிவான்னு நிலாவை காட்டினாங்க, ஆடு மாடுகளை காட்டி உணவு ஊட்டுனாங்க. குழந்தைகளை கக்கத்துல இடுக்கி வச்சுட்டு பாலும் தேனும் அமுதும் எப்படி ஊட்டுனாங்கன்னா கதைகளை சொல்லி ஊட்டுனாங்க, இயற்கையை காட்டி ஊட்டுனாங்க, நிலவை காட்டி ஊட்டுனாங்க. இன்னைக்கு எப்படி தெரியுமா, கையில ஒரு போனை கொடுத்துட்றாங்க, அதா திங்குது, அது மூக்குல விடுதா வாயில விடுதான்னு தெரியாது அந்த குழந்தை. நான் கூட என் என்னுடைய என்னுடைய உறவினர்கள்ட்ட அந்த குழந்தைகள் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது கூப்பிடுவேன், அந்த குழந்தை திரும்பி பார்க்காது. அந்த செல்போன் இல்லாட்டி மமான்னு ஓடி வரும். ஸோ அந்த செல்போன் தான் பிரச்சனையா இருக்கு. இந்த சின்ன ஒரு கை அடக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கைபேசி உலகத்தையே அடக்கி கட்டி போட்டு வச்சிருக்கு. ஸோ இதுல இருந்து மாற்று வழிதான் என்ன, இந்த மாற்று வழிக்கு என்ன செய்யணும்னு சொல்லி யோசிச்சு ஒரு அருமையான ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க. வெறும் ஐநூறு ரூபா. இந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொம்மையுடைய காசு கூட இல்லை. இந்த வீடியோவை நான் கமர்ஷியலா எடுக்கவும் இல்லை. இது வந்து ஒரு நல்ல பயனுள்ளதா இருக்கட்டும். எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு நீங்க பார்த்துட்டு தான் சொல்லணும். இந்த கிட்ல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பத்து வகையான ஆக்டிவிட்டிஸ் வச்சிருக்காங்க. இந்த ஆக்டிவிட்டி எப்படின்னு சொன்னா மூணு வயதுல இருந்து பத்து வயசுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி. நிறைய கேம்ஸ்கள் இருக்கு. எந்த மாதிரி கேம் அப்படின்னா சின்ன சின்ன விளையாட்டுகள் பிரயோஜனமா இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, அவங்களுடைய மகள், அவங்களுடைய மகளுடைய மகள், பேரன், பேர பிள்ளைகள், இப்படி இந்த சில்சிலா வரும் இல்லையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்படி நிறைய சஹாபிகளுக்கு அந்த சில்சிலா இருக்குது. அந்த செயின், என்ன சொல்றது,
அது ட்ரீ, ஃபேமிலி ட்ரீ.
ஃபேமிலி ட்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த செயின் மாதிரி இருக்கும். அப்ப நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகன். அதுல வந்து செட் பண்ணணும். அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நம்பர் கொடுத்து அந்த பிள்ளைங்க வந்து அந்த நம்பரை பார்த்து செட் பண்ணதுக்கு அப்புறம் மனசுல வந்துடும் இவங்க மகன் இவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன இஸ்லாமிய நிகழ்வுகள் எப்படின்னு சொன்னா யுத்தம் நடந்த ஆண்டுகள், எந்தெந்த யுத்தங்கள் நடந்தது, சஹாபிகளுடைய சின்ன சின்ன அந்த ஹதீதுகளை எல்லாம் கோர்வை செஞ்சு இந்த ஆக்டிவிட்டிஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ பிள்ளைகளுக்கு இது மிகப்பெரிய பலனா இருக்கும். இந்த பாழா போன செல்போன்ல இருந்து மீண்டு வந்து அறிவுள்ள சரித்திர சான்றுள்ள நம்முடைய வாழ்வியலை அவங்க வந்து படிப்பாங்க அப்படிங்கிறத நிச்சயமா சொல்லலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ப்ராடக்ட் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சும்மா பண்ணல. கேரளத்துல தலை சிறந்த உலமாக்கள் ஒரு இருபது உலமாக்கள் போய் அந்த கிட்ட பார்த்து அது எல்லாம் கரெக்டான்னு சொல்லி சரி பார்த்து இருபது பேரும் கையெழுத்து போட்டு ஃபத்வா கொடுத்த கிட்டு. ஸோ ஆலிம்களே அங்கீகரித்த கிட்டுங்கிறதுனால தாராளமா எப்படி நம்ம வீட்டுல வந்து எஸ்எல் குர்ஆன் இருக்கோ, எப்படி நம்ம வீட்டுல வந்து ஹதீஸ் புக்குகள் இருக்கோ, எப்படி நம்ம வீட்டுல வந்து கிதாபுகள் வச்சிருக்கோமோ, எப்படி நம்ம நபிகளாருடைய வாழ்க்கை வரலாறு வச்சிருக்கோமோ, இதே மாதிரி ஒரு பயனுள்ளதா தான் இந்த கிட் அமையும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்ஷா அல்லாஹ் நண்பர்கிட்ட நம்ம கேட்போம் என்ன என்னங்கிறது. அவர் மலையாளம் தமிழ் ரெண்டும் கலந்து பேசுவாரு, புரியுற அளவுக்கு. இல்லைன்னா நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். ஸோ இந்த கிட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா இவருடைய நம்பர், நண்பருடைய பேர் வந்து முகமது ஃபயாஸ்.
Muhammad
முகமது ஃபயாஸ் கேரளாவில் வந்து எர்ணாகுளத்துல கொச்சியிலேருந்து வந்திருக்காரு. அவங்களுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணா அவங்க குரியரே பண்ணி வச்சிருவாங்க. நம்ம வீடு தேடி அந்த கிட்டு வந்துடும். எங்கெங்கெல்லாம போய் எவ்வளவு பணத்தை செலவழிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிட் நம்ம வீட்டுல இருந்தா நம்ம கிட்ஸ், நம்முடைய குழந்தைகளுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இப்போ நம்ம நிக்கிறது வந்து பாருங்க ஏஆர்சி. இந்த ஏஆர்சிலனா நம்ம உணவகத்துல தான் நிக்கிறோம். சூப்பரான ரெஸ்டாரண்ட், லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு அராபிக் லுக்ல ரெண்டு கேபின் வச்சிருக்காங்க. பின்னால பாத்தீங்கன்னா கிட்ஸ் லேண்ட் வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு. வலது பக்கம் பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான கோர்ட் இருக்கு, விளையாட்டு திடல் வச்சிருக்காங்க. சுத்தி வர லைட், இரவே பகல் மாதிரி வெளிச்சமா வச்சிருக்காங்க. அந்த சைட்ல பாத்தீங்கன்னா உள்ளரங்கங்கள் வச்சிருக்காங்க. ஸோ Kayalpatnam த்திலிருந்து பைபாஸ் ரோடு போற வழியில இந்த ஏஆர்சி இருக்கு. இந்த ஏஆர்சில பாத்தீங்கன்னா அற்புதம். நான் வந்திருக்கேன், என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இங்க சாப்பிட வந்திருக்கேன். பெருமைக்காக வேண்டி சொல்லல, இதை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக வேண்டி சொல்லல, எனக்கு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நண்பர் இம்ரானுடைய அந்த கனிவான உபசரிப்பு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஏஆர்சியை Kayalpatnam, Kayalpatnam த்தை சார்ந்த பிற ஊர் மக்கள் வந்து பயன்படுத்தலாம். தெளிவா இருக்கு, சுத்தமா இருக்கு, சாப்பாடும் நல்லா இருக்கு. உடலுக்கு ஆரோக்கியம் தரும் உணவு, உடலுக்கு பயிற்சி தரக்கூடிய விளையாட்டு, இந்த ரெண்டுக்குமே இந்த ஏஆர்சியை நீங்க தேர்வு செய்யலாம். உங்களுடைய குழு விளையாட்டுகளுக்கு ஏஆர்சியை நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஏஆர்சியோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன். ஏஆர்சியோட மேனேஜரோட பேசி குழந்தைகளுக்குள்ள குழு விளையாட்டுகளை மொத்தமா விளையாடக்கூடிய அந்த டோர்னமெண்ட் இந்த மாதிரி உள்ள இதுகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம், அவங்கள்ட்டயே கேட்கலாம் என்ன அப்படிங்கறத. இப்ப நம்ம கூட இருக்கிறது வந்து கேரளாவில இருந்து வந்திருக்கக்கூடிய Mohammed Fayaz. Group of friends தான் அந்த ப்ராடக்ட்டை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு மெயினான ஆள் தான் வந்திருக்காங்க. யதார்த்தமா தான் இவங்களை இன்னைக்கு சந்திக்க நேர்ந்துச்சு. ஒரு சின்ன ஒரு வேலையில இருக்கும்போது ஃபோன் வந்துச்சு. என்னன்னு கேட்டேன், இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, கிட்ஸ் ப்ராடக்ட்னு. நான் யோசிச்சேன், ஐயோ இனி ஏதாவது பால் மாவு மாவு கொண்டு வந்துட்டாங்களா தெரியலையே, இல்ல ஏதாவது செரிலாக்கு மாதிரி ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா தெரியல, இல்ல ஆக்டிவிட்டின்னாங்க. அப்புறம் என்ன ஆக்டிவிட்டின்னு அவங்கள்ட்ட ஃபோன்ல கேட்டேன். சொல்லும் போதே எனக்கு புள்ளி அடிச்சிச்சு, ஓ இது ஒரு நல்ல இதா இருக்கே. அப்ப அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து ஒதுக்கி என்னுடைய வேலை முக்கியமான வேலை இருந்துச்சு, அந்த வேலை முடிகிற வரைக்கும் காத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை மணிலேருந்து மகரிப் தொழுகை வரைக்கும் அதை காத்து இருந்து என் வேலை முடிச்சதுக்கு அப்புறம் இப்பவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது முடிச்சுட்டு அவங்க திருநெல்வேலி போகணும். அவங்க ஃபேமிலி, அம்மா, தங்கச்சி எல்லாமே திருநெல்வேலியில ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரிரு நாட்கள்ல திருநெல்வேலியிலேருந்து அவங்க கேரளா மீண்டும் திரும்பி போயிடுவாங்க. ஸோ அதுக்கிடையில தான் இந்த ஒரு இன்டர்வியூவை கொடுக்குறாங்க. இது என்ன அப்படிங்கிறத அவங்ககிட்டயே கேட்கலாம். இந்த கிட்டு, அதாவது இது இது உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு, இங்கே உள்ள ஒரு விசாரம் எங்கே உண்டாகி எனக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நம்ம எல்லாரும் வெவ்வேறு துறையில தான் இருக்காங்க, வெவ்வேறு செக்டர்.
சரி சரி ம் ஆ
நான் வந்து ஐடி, என் ஃப்ரெண்டும் ஐடி. அப்போது கொஞ்சம் என்ஜினியர் எல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணணும்னு ஒரு சைடாக ஒரு பாசிவ் இன்கம் வரணும்னு ஒரு ஐடியா இருந்தது.
சரி சரி ஆ
அப்புறமா ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணி அப்புறமா நம்ம ஏதாவது ஒரு இன்ட்ராக்டிவா புதுசா ஒரு ஏதாவது ஹித்மத்தும் பண்ணணும், ஒரு சுன்னத்தும் இதுல இது இது இருக்கணும்.
ஆ ஆ ஹித்மத். ம் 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 ம்
இப்போ ரொம்ப ரொம்ப யோசிச்சோம். அப்போ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு உஸ்தாது ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே ஒரு குழு அமைச்சு நாங்கள் இது ஒரு ப்ராடக்ட் உருவாக்க. மெயினாக இது வந்து கிட்ஸுகளுக்கு த்ரீ டு டென் வயது,
மூன்று வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள், பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்குள்ள இதுதான். ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோடைய சாராம்சம் என்னன்னா, இவங்க ஐடில இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஐடில தான் இருக்கிறாங்க.
பின்
இப்போ வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிரயோஜனமான ஒரு சாதனையை சாதிக்கணும், ஏதாவது சமூகத்துக்கு செய்யணும், சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கும்போது அவங்களுடைய ஒஸ்தாதுமார்கள்லாம் கொஞ்சம் கான்டாக்ட்ல இருக்காங்க. ஸோ எல்லாரும் கூடி இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த சிந்தனை தோன்றி இருக்கு. இந்த வழிகெடுக்கக்கூடிய இந்த செல்போன் கலாச்சாரத்திலிருந்து நம்முடைய தலைமுறைகளை பாதுகாக்க என்ன செய்யணுங்கிறத யோசிச்சிருக்காங்க. அந்த ஒரு விளைவு தான் இந்த கிட்டு. இப்போ இது சக்சஸா போயிட்டு இருக்கு, கேரளா ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. ஈவன் கேரளா மட்டும் இல்ல, வெளிநாடுகள்ல கூட வந்து இதை வாங்கி இது பண்றாங்க.
துபாய் துபாய் லட்சத்தீவு எல்லாம்
துபாய், லட்சத்தீவு, ஏன்னா அந்த மாதிரி வெளிநாடுகள்ல இந்த இதை வந்து வாங்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் நாலு சுவர், பள்ளிக்கூடம் நாலு சுவர் இல்லை எங்கேயாவது சுத்த போவாங்க. அந்த குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி அம்மா அம்மா அப்பா இருப்பாங்க, யாருமே கூட இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த குழந்தைகள் இந்த இதுல கடந்து மூழ்கடிச்சு தன்னுடைய வாழ்க்கையை பாழாக்காம இருக்கிறதுக்காக வேண்டி இது ரொம்ப பிரயோஜனப்படுதுங்கிறாங்க. ஆஹ் இதை வந்து ஆஹ் கேரளால வந்து நீங்க இது இதை பிளான் பண்ணி உருவாக்கிட்டீங்க. சரி, ஒரு டயக்ராம் கொடுத்து இது இப்படித்தான் இது இருக்கணும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வைக்கணும், ஒரு பத்து ஆக்டிவிட்டிஸ் அதுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. உதாரணமா எந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்க?
மெயினா இது வந்து ரசூலுல்லா சொஹா ரசூல் சலாம் ரசூலுல்லாவோட ஹிஸ்டரி, குடும்பம், அவங்களோட யுத்தங்கள், அவங்களோட ஹிஸ்டாரிக்கல் ஆக்டிவிட்டி, அவ அவங்க பிரதானப்பட்ட அந்த ஏஜ்ல என்னென்ன ஏஜ்ல என்ன நடந்தது, இதெல்லாமே மெயினா ஃபோக்கஸ் பண்ணி அது எப்படி குழந்தைகளுக்கு எப்படி கொண்டு வரலாம்.
சரி சரி பாரிக்கும் சலீம் அலை. ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிள், அவங்களுக்கு எப்படி அது அந்த சின்ன வயதுல ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி எப்படி அவங்க மனதில் அது ஒரு வித்து முளைப்பிக்கலாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி வந்து.
ம் ம். அதாவது பசுமரத்து ஆணின்னு தமிழ்ல அந்த குழந்தைகளுக்கு பசுமரத்து ஆணி மாதிரி பதிவு. இப்போ அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா இது கடைசி காலம் வரைக்கும் அது பதிவுல இருக்கும் அப்படின்னு.
ஆமா, அப்போ இதுல ஃபர்ஸ்ட் எப்படி அப்ப அதை உருவாக்கலாம், எப்படி யோசிச்சு எங்க எப்படி கொண்டு வரலாம்.
ம் ம்
அப்ப மெயினா மொபைல் அடிக்ஷன் உள்ள பசங்களுக்கு இந்த ஸ்கிரீன் டைம் கொடுக்கணும். அப்ப அதனால பிசிக்கலா ஒரு ப்ராடக்ட் கொண்டு வரலாம்.
ம் கண்டிப்பா.
அது அது ஒரு ஆக்டிவிட்டி பசிலா.
ம்
இது வந்து அவங்களுக்கு ஃபன் அண்ட் கேம்ஸ்லூட வரும்போது அவங்களுக்கு ஈஸியா அது புரியும், அது அவங்களுக்கு மைண்ட்ல உரைக்கும் பதியும்.
ம் பதியும் பதியும். ம்
அப்ப அதனால அப்படி ஒரு சிந்திச்சு அது ஒரு ஒரு செட் ஒரு இது ப்ரோட்டோடைப் பண்ணி அது கொஞ்சம் பசங்களுக்கு எல்லாமே ட்ரை பண்ணி நம்ம பசங்கள் அப்புறமா சைக்காலஜிக்கலி இது அவங்க சைக்காலஜிக்கலி இதுல கொஞ்சம் இது இருக்குது.
ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான். சரி,
அவங்க அது புரிஞ்சு அவங்களே நம்ம கிட்ட சோதி சொல்லுவாங்க இது என்னது.
ம் சொல்லுவாங்க. ஆ ஆ அவங்க கொஸ்டின் கேட்குறாங்க அப்படித்தானே?
நம்மளும் கொஞ்சம் க்ஷம எடுத்து அவங்க கேக்குறாங்க. ஆமா,
அதாவது என்ன பண்றாங்கன்னா, இந்த கிட் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்க அவங்களுக்கு சிந்தனையில உருவாகுது, இது என்ன, இது ஏன் வந்துச்சு, கேள்விகள் வரும்.
கேள்வி வரும், அது கேள்வி நிறைய வரும்.
அந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. சரி சரி
அப்போ அவங்க அது என்னன்னா அவங்க ஒரு ஒரு ஆக்டிவிட்டி கூட விளையாடி விளையாடி அதுல கலர் வைஸ் இருக்குது, மென்டலி அவங்க வந்து பசில் சால்விங் ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
சரி சரி.
அப்போ அதெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டி இது இந்த இது இந்த இஸ்லாமிக் டச் வரும்போது ஒரு களியும் ஆகுது, அந்த டைம் ஸ்பெண்டிங்கும் ஆகுது, தென் ஒரு தீனி ஹிதுமத்து. அது இப்போ நீங்க ஒரு கிஃப்ட் அவராவது கிஃப்ட் கொடுக்கணும்னா அதுக்கும் ஒரு நல்ல ஒரு கிஃப்டா இது இருக்குது.
ஆ சரி சரி. அதாவது விளையாட்டுக்கு விளை சாரி மன்னிக்கணும் குறுக்கிறது, விளையாட்டுக்கு விளையாட்டாயிருது, சிந்தனைக்கு சிந்தனை ஆயிருது.
ஒரு ஆமா சார்,
இதே சமயம் ஹிதுமத்து ஒரு நல்ல ஒரு ஹிதுமத்தாவும் இருக்குது.
ஹிதுமத்து ஒரு
இதை வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம், அந்த கிட்ட வாங்கி யாருக்காவது பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல பிரயோஜனமாகவும் சொல்ல வர்றாரு. சொல்லுங்க.
பின்ன அப்புறமா இதுல வந்து ஹேபிட், அவங்களோட ஹேபிட் மாத்துற மாதிரி ஒரு இது வச்சிருக்கோம்.
சரி.
தென் அதுல வந்து ஹேபிட், தென் அவங்களோட ஆக்டிவிட்டியும் இதுல இம்ப்ரூவ் ஆயிடும்.
ம் சரி.
பின்ன அவங்களோட அந்த என்ன சுபாவம்னு சொல்லுவாங்களே, என்ன ஹேபிட், ஆமா, அது எல்லாமே மாறி மாறிட.
ஆமா, அதான் ஹேபிட். ஆ சொல். ம் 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 சரி.
இப்ப அதுல திக்ருகள் இருக்கு, டெய்லி பேசிக் திக்ருகள், சுன்னத்துகள் இருக்கு.
திக்ர் இருக்கு. ஆமா. சரி.
தென் மெயினா சலாத்து, சலாத்து ட்ராக் பண்றதுக்கு ஒரு கேலண்டர் இருக்கு, ஒரு பென், ஸ்கெட்ச் பென் இருக்கு, அது மாய்க்கலாம் எழுதலாம், மார்க் பண்ணலாம் அந்த மாதிரி.
ஆ சரி சரி. ஆ ஆ
பின்ன தென் ஏஜரா ரூட்டு, அந்த பசில்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆ ம் ம் ம்
அப்போ என்னன்னா லாஸ்ட் இந்த எண்ட் ஆஃப் the இதுல வந்து அவங்க சலாத்து சொல்லுவாங்க. அப்போ அது சலாத் ட்ராக் பண்ணி அவங்களுக்கு நம்ம ஒரு என்ன சொல்றது, சலாத்து தானே எல்லாமே மெயின்.
ஆமா ஆமா மேம்
அப்போ அதுவும் இதோட கிடைக்குது. அப்ப நமக்கு ஒரு திருப்தி, அது அவங்களுக்கு ஒரு திருப்தி தான்.
திருப்தி. ஸோ அதில் கிடந்து மூழ்கி குழந்தைகள் பாழடிக்காம அந்த மூளை மழுங்கி போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கு அப்படிங்க.
ஆமா, இப்ப என் மகன் நாலு வயசு தான்.
ஆ
அவங்க அவங்க கூட இது விளையாடிக்கிட்டு ஏ ஏ இது என்னது, இது என்னது, அஸ்ஹாபுல் பத்ர் என்னது, சஹாபா என்னது, அது மாதிரி சொர்க்கத்திலுக்கு போ பத்து சஹாபாக்கள் சொர்க்கத்துல போவாங்க முபஷரி, அவங்களோட பேரும் நேம்ஸும் ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொன்ன சொன்னாங்க.
சரி. ம் ஆ போறாங்க. அஷரத்துல் முபஷரீன். மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஆமா.
அப்ப அது ஒரு ட்ரெயின், அந்த ட்ராக் டிசைன் எல்லாமே ஈஸியா அவங்களுக்கு வெல் ஒட்டிச்சு அதை பசில் சால்வ் பண்ண முடியும்.
ஆ ரைட் ரைட். சரி, சால்வ் பண்ணுவோம்.
அப்ப அவங்க ஹேபிட் வைஸும் அவங்க சால்வ் சால்விங் ப்ராப்ளம் சால்வராகவும் அது மாதிரி இம்ப்ரூவ் ஆகுது.
இம்ப்ரூவ் ஆகுது. ஆமா ஆமா,
ஆக்டிவிட்டி ஹேபிட் இதெல்லாமே இதுல ட்ராக் பண்ணி சைக்காலஜிக்கலா இதுல ஒரு இதுவும் இருக்குது.
ட்ராக் பண்ணுங்க.
அப்போ அப்படிதான் ப்ராடக்ட்
ஸோ இது வந்து பொதுவா வந்து மன்னிக்கணும், பொதுவா இது வந்து இப்ப புரிஞ்சுட்டு, அதாவது குழந்தைகளுடைய சுபாவம் மாறும், குழந்தைகளுடைய தன்மை மாறி இஸ்லாமிக் டச்சில் வந்து அவங்க வந்துடுறாங்கிறீங்க.
மாறும், தன்மை மாறும்.
அதுக்கு உதாரணம் உங்க குழந்தையே சொல்லிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா,
நாலு வயசுள்ள பையனை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. கேள்விகள் பிறக்கணும். கேள்விகள் கேட்பதுதான் பிள்ளைக்கு வந்து அறிவுகள் வளர்ச்சிக்கு வரும்.
இந்த வயசுல
கேள்விகள் கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒழுங்கான பதிலை சொல்லிக் கொடுங்க. எரிச்சல் படாதீங்க. என்னடா எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான், தப்பு.
கரெக்டா
ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கறான்னா அவன் பிரைட்டா இருக்கான்னு அர்த்தம். உங்களுக்கு பதில் சொல்லத்துக்கு நேரம் இல்லை, இல்லை பதில் சொல்ல தெரியலைன்னு அர்த்தம். ஸோ கேள்விகளுக்கு கண்டிப்பா பதில் சொல்லுங்க. பிள்ளை இது என்னன்னு கேட்டா அதுக்குள்ள விளக்கத்தை சொல்லுங்க. இந்த கேள்விகள் தான் மக்களை வந்து அறிவை வளர்க்கும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ ஹேபிட் வந்து இம்ப்ரூவ் ஆகுது, அவங்களுடைய நல்ல இதுக்கு வருது அப்படிங்கிறது. ஸோ இந்த கிட்டு வந்து காமன் வைஸா, அதாவது பொதுவா எந்த மொழியில இருக்கு?
இது full English, full and full English தான்.
English. சரி.
அப்போ நம்ம பாஷா இது பார்டர் இல்லை, பிரச்சனை இல்லை.
ம் மொழி பிரச்சனை வராது. ம்
தென் இது வந்து இப்போ நம்ம ஏதாவது மத்ரஸா வைஸ் ஸ்கூல் வைஸ் வேணாம்னா நமக்கு இது அந்த மாதிரியும் பிஸ்னஸ் நம்ம பார்க்க எடுத்து போய் உஸ்தாதுமார்கள் ஸ்கூல் வைஸா ஏதாவது பண்ணணும்னா நமக்கு அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு.
சரி சரி சரி. ஆமா. ம் ஆப்ஷன். சரி.
ஒயிட் லேபிளிங்னு சொல்லி அதுவும் நம்ம பண்றோம், மாற்றி கொடுக்குற அந்த மாதிரி இருக்கு இருக்குது இருக்கு
ம் ஒயிட்ல போய் அதை மாற்றி கொடுக்கறதுக்கு. ஆமாம். ஸோ ஆங்கிலத்தில் இருக்குது. ஆங்கிலத்தில் ஜெனரல் நாலேஜ், சாரி, காமனாக ஆங்கிலத்தில் இருக்கு.
ஆங்கிலம் இருக்குது.
ரைட்.
தென் இது வந்து நம்ம இன்ஷால்லா செகண்ட் தேர்ட் ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறோம்.
சரி.
அது டென் டென் வயசுக்கும் ஆஃப்டர் இன்ஷால்லா அதுவும் ஆமா, அதுவும் இப்போ பைப் லைன்ல இருக்குது.
ம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இது சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. சரி, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா கூடிய சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுவாங்க
சகோதரர் ஃபயாஸ் சொல்வதை பார்த்தா எனக்கே அந்த கிட்ட வாங்கணும்னு ஆசையா இருக்கு. என்னுடைய அட்ரஸை தர்றேன்.
இன்ஷால்லா. கண்டிப்பா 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 கண்டிப்பா
முதல் கிட்டு என்னுடைய அட்ரஸை தர்றேன். முதல் கிட்டு வந்து எனக்கு அனுப்பி வைங்க, சரியா? ஸோ அதை நான் என் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னும் Kayalpatnam த்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உலகளாவிய நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தேவைன்னு சொன்னா ஃபயாஸுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன். இந்த நம்பருக்கு நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. அவங்க வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து குரியர் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அந்த பொருள் மிகப்பெரிய செலவும் இல்லை, வெறும் ஜஸ்ட் ஒரு ஐநூறு ரூபா அல்லாத பாதையில நம்ம குழந்தைகளுக்கு அப்படி கொடுக்கணும். எவ்வளோ லட்சங்கள் செலவழிக்கிறோம். பிள்ளைகளுக்கு ஆடைகளுக்கே ஒரு தொகை, உணவுக்கு ஒரு தொகை, என்டர்டைனுக்கு ஒரு தொகைன்னு நம்ம போட்டு துட்டை பாழாகிட்டு இருக்கோம். இது பிரயோஜனமா போகும். ஸோ இந்த கிட்டு பிள்ளை வயசாகி பழகி அவனுக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த பிள்ளைக்கு கொடுத்துடலாம். அந்த மாதிரி யூஸ் ஆகும். பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், கிஃப்ட் நீங்களா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு ஆக்டிவிட்டி கோர்ஸ் அழகா கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்டிவிட்டி பாக்ஸ்
இது வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா இருக்கு. எப்படி இருக்குன்னு சொன்னா, அமெரிக்காவில பாத்தீங்கன்னா நிறைய வந்து அரப் சேனல்கள் இருக்கு. அந்த அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆட்டம் பாட்டம் இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை அப்படியே மாத்தி இஸ்லாமிய கலாச்சாரத்துக்குள்ள கொண்டு வரதுக்காக வேண்டி அதுக்குரிய ரைம்ஸ், அதுக்குரிய குட்டி குட்டி கதைகள் இதெல்லாம் வந்து அமெரிக்கால வந்து இப்ப வந்துருச்சு.
இது full and full Islamic oriented எல்லாம்
இப்போ Islamic, ஆமா. இப்ப என்னன்னா இது வந்து full and full Islamic course தான். இதுல வந்து கதை கற்பனைகள் எதுவுமே கிடையாது.
ஒன்றும் இல்லை, ஒரிஜினல்.
ஸோ முழுக்க முழுக்க இஸ்லாமிக். அது இருபது உலமாக்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல, இதை ஃபத்வா கொடுத்து இது ஓகே, இது பாஸ் பண்ணலாம்னு சொல்லி கையெழுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு அருமையான கிட்டை, இந்த ஒரு அருமையான ப்ராடக்டை நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க. நம்ம பிள்ளைகளை செல்போன் அடிக்ஷன்லேருந்து விலக்கி அவங்கள வந்து நேரான பாதைக்கு, சீரான பாதையில எல்லோருக்கும் உகந்த பிள்ளைகளாகவும் இந்த துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் பிரயோஜனமான பிள்ளைகளா இன்ஷா அல்லாஹ் ஆக்கி தருவான் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.